வணக்கம், என் பேர் பாபுகுமார். நான் 2023லேருந்து சிறுநீரக பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்தேன். அந்த டைமில் வீட்டில் எல்லாம் ஒரே பதட்டம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு. டயாலிசிஸ் பண்ணால் தான் நீ பொழைப்ப அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இங்கே என்னை வந்து பார்க்குறவங்களாம் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் சேலம் ஜிஹெச்சியில் தான் போய் அட்மிட் ஆகியிருந்தேன். அங்கே வந்து ஒரு 18 நாள் இருந்தேன். கழுத்தில் இந்த பக்கம் போட்டு என்னை ஒரு 10 முறை, 10 to 15 முறை எனக்கு டயாலிசிஸ் பண்ணாங்க. அப்பயும் கிரேட்டின் லெவலு 9லேருந்து கீழே இறங்கலை. யூரியா லெவலு 170 180 வரலாம் இருந்துச்சு. என்னால் மூச்சு கூட விட முடியல, ஒரே பதட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே லோக்கலில் பார்த்தா எல்லாம் குணம் ஆகாது, நீங்கள் பாண்டிச்சேரி ஜிப்மர் போங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு சில பேர் என்னன்னாங்க, கோயம் மெடிக்கலு இந்த கோயம்புத்தூர் பக்கம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் என் ஒய்ஃபும் என்ன பண்ணோம், அப்புறம் கோயம்புத்தூர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் அங்கேயே பெட்லேயே அட்மிட் ஆகியிருந்தோம். அவங்க இந்த பக்கம் கழுத்தில் இருந்து இந்த பக்கம் கழுத்துக்கு மாற்றி இதில் டயாலிசிஸ் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு ஒருக்கா பண்ணாங்க. இதில் ஒரு 15 முறை பண்ணிவிட்டாங்க. அப்புறம் இதுக்கு இனிமேல் கழுத்தில் உங்களுக்கு பண்ணனா ஜன்னி மாரி வந்துடும், நீங்கள் வந்து கையில் பண்ணிக்கணும் அப்படின்னு கையில் ஆப்ரேஷன் பண்ணி இந்த கையில் மிஷின் மாரி வச்சுட்டாங்க. அப்புறம் இதில் டயாலிசிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு டயாலிசிஸ் பண்ணுறதே பிடிக்கல, டயாலிசிஸ் பண்ணால் கொஞ்ச நாள் கூட உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன். அப்புறம் சரி நம்ம வேறு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு என் ஒய்ஃபு என்ன வீட்டுக்கு வந்து நிறைய பழைய புக்கு எல்லாம் ரிசர்ச்சு நிறையா பண்ணி கடைசியில் வாழை இலை குளியல் போடலாம் அப்படின்னு வாழை இலை குளியல் போட்டோம். வாழை இலை குளியல் 2-3 டைம் வாரத்தில் 2 நாள் 3 நாள் டயாலிசிஸ் என்னைக்கு போவோமோ அன்னைக்கெல்லாம் வாழை இலை குளியல் எனக்கு போட்டா. அதுக்கப்புறம் சரி ஃபுட்டை மாற்றணும், சாப்பாடு உணவு முறையை மாற்றிடலாம், மாற்றணுமா நம்மளுக்கு குணம் ஆகுமோ அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் பாரம்பரிய அரிசியெல்லாம் வாங்கி அதை அந்த புக்கில் போட்டிருக்க மாதிரி பதப்படுத்தி வறுத்து கஞ்சி வச்சு எனக்கு கொடுத்தா. அப்புறம் பாரம்பரிய அரிசியில் கஞ்சி வச்சு எனக்கு கொடுத்தாங்க. அதை டெய்லியும் காலையில் 500 ml கொடுப்பாங்க தூங்கி எழுந்திரிச்சோடனே. அதுக்கு முன்னாடியே எனக்கு கஷாய பொடின்னு ஒன்று உருவாக்கி இயற்கையில் வர அந்த சிறுநீரக பிரச்சனைக்கு எது குணமாகுமோ அதெல்லாம் அந்த கஷாயம் பொடியெல்லாம் சேர்த்தி அது ஒரு கஷாயம் ஒரு டம்ளர் வச்சு கொடுப்பாங்க தூங்கி எழுந்திரிச்ச உடனே. அதை குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் வாக்கிங் போவேன். வாக்கிங் போயிட்டு வந்தோடனே 500 ml எனக்கு கஞ்சி கொடுப்பாங்க. இதேமாரி ரொட்டீனாக ஒரு 3 மாதம் எடுத்துட்டேன். இன்றைக்கி எனக்கு கிரேட்டின் 9ல் இருந்தது, இன்னைக்கு 1.9 வந்திருக்கு கிரேட்டின். யூரியா நார்மல் 40க்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ டயாலிசிஸ்ன்னு இப்போ 2023 ஜூலை மாதத்துலேருந்து நான் டயாலிசிஸே போகிறதில்ல, நிறுத்திட்டேன். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கேன். 100 கிலோமீட்டரு இன்னைக்கு வண்டியில் சுற்றிட்டு வரேன். எந்த எனக்கு டயர்ட்னஸ்ஸு எதுவும் இல்லை. இப்போ நார்மலாக இருக்குது. யூரின் எல்லாம் நல்லா வருது எனக்கு. ஹாஸ்பிட்டல் போனால் பயமுறுத்துவாங்க முன்ன டாக்டருங்க, உங்கள் கிரேட்டின் அதிகமாகி போச்சு, நீங்கள் டயாலிசிஸ் பண்ணணும், நீங்கள் கிட்னி கேன்சல் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. சரிங்களா, உங்கள் ஒய்ஃபு இதை மாற்றிக்கிறீங்களா அப்படின்லாம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க. என்னை டிஸ்சார்ஜ் பண்ணி விடுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ வந்து சுகராக 3 வருஷம் பக்கமாக ஆக போகுது. ஆனால் நான் இதெல்லாம் எந்த ஒரு எனக்கு உடலில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்லா ஆக்டிவிட்டியாக இருக்கிறேன், பழைய மாதிரி ஆகிட்டேன். இப்போ வெயிட்டும் எனக்கு ரொம்ப ஏறவும் இல்லை, கரெக்டாக அதே வெயிட்டு. அங்கேருந்து வரும்போது என்ன வெயிட் இருந்தாலும் அதே வெயிட் இருக்கிறேன். இப்போ வெயிட்டு எனக்கு ஏறல. காரணம் எனக்கு இந்த கஞ்சி மாவும் கஷாய பொடியும் தான் என்னை காப்பாற்றுச்சு. வாழை இலை குளியல் ஏதோ வாரத்தில் ஒரு நாளைக்கு போடுவோம். இப்போ ரீசெண்டாக எல்லாம் போடுறதில்ல. கஷாய பொடியும் கஞ்சி மாவும் தொடர்ந்து நான் எடுத்துக்கிறேன். ஒய்ஃபு சொன்ன மாதிரி உணவு கட்டுப்பாடு கரெக்டாக இருக்கிறேன். அதனால் சிறுநீரக பிரச்சனை இருந்து டயாலிசிஸ் பண்ணுறவங்க தயவு செஞ்சு நம்ம கஷாய பொடியையும் நம்ம கஞ்சி மாவையும் வாங்கி சாப்பிடுங்க. என்கிட்ட எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குது. எனக்கிட்ட நேரில் கூட வாங்க, வீட்டுக்கு கூட வாங்க, என்கிட்ட எல்லா ரிப்போர்ட்டும் வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போ தொடர்ந்து 2 வருஷமாக நான் டயாலிசிஸ் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் 1.9க்கு வந்துருக்குது கிரியேட்டின், யூரியா 40 நார்மலு. தயவு செஞ்சு சொல்கிறேன், சிறுநீரக பிரச்சனை இருக்கிறீங்களே ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அது பண்ணணும் இது பண்ணணும் பயமுறுத்தி பயமுறுத்தியே உங்களை டயாலிசிஸில் படுக்க வச்சுக்குவாங்க. டயாலிசிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு முறை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வாரம் 2 முறை பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வாரம் 3 முறை பண்ணணும்னு சொல்லுவாங்க. கடைசீட்டில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வர யூரினும் நின்று போயிடும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் முன்ன பாதிக்கப்பட்டிருந்தா என் நம்பர் சொல்லியிருப்போம், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் கூட எங்களை வந்து பாருங்கள். உங்களுக்கு பொடியையும் கஷாய பொடியும் ரெகுலராக குடிக்கிற மாதிரி கஷாய பொடியையும் ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி சாப்பாட்டுக்கு வந்தால் உங்களுக்கு கஞ்சி மாவு அரைச்சி நாங்கள் கொடுக்குறோம். அதை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நார்மலுக்கு வருவீங்க. நீங்கள் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ஆலோசனையும், என்ன சாப்பிட்ணும் என்ன சாப்பிடக்கூடாது எப்படி இருக்கணும், இது எல்லாம் நாங்கள் இலவசமாகவே எல்லாத்துக்கும் சொல்கிறோம். இதுக்கு நாங்கள் சார்ஜஸ் எல்லாம் பண்ணுறதில்ல. எங்களை மாரி தானே எல்லோரும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதனால் யாருக்கும் எந்த இது நாங்கள் சார்ஜஸும் பண்ணுறதில்ல. இலவசமாகவே எல்லாத்துக்கும் நாங்கள் ஆலோசனை கொடுக்குறோம். நீங்கள் என் ஃபோன் நம்பர்லேயும் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நேரில் வரணும், பக்கமாக தான் இருக்கிறோம், நேரில் வந்து பார்க்குறோம் உங்களை அப்படின்னாலும் நீங்கள் வரலாம். நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுக்கா இருப்பாளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம்.